நாட்டை அழகு சேர்க்கும் பெருமை சேர்க்கும் அது அவருக்கு பெருமை இல்ல அவருக்கு ஏற்கனவே பெரிய பெருமை இருக்கு பாரத ரத்னா இல்ல உலக விருது கொடுத்தா கூட அவருக்கு பொருந்தாது இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த மொழிக்கு சம்பந்தம் இல்லாத இந்த இனத்துக்கு சம்பந்தம் இல்லாத தலைவர்கள் இங்கே கொண்டாடப்பட்டா எல்லாரும் கைகட்டி இருப்பார்கள் ஆனால் இந்த இனத்துக்காரன் ஒருத்தர் கொண்டாடப்பட்ட தமிழ் மொழியை சார்ந்த ஒருத்தர் கொண்டாடப்பட்டா ஒரு கூட்டம் கிளம்பும் இதற்கு பிறகுதான் பிரித்தாளும் சூழ்ச்சி திராவிடனுடைய பிரித்தாலும் சூழ்ச்சி எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை என்பதான் தாண்டி பல ஆண்டுகளாக மதுரை மக்களுடைய தென் மாவட்ட மக்களுடைய பல்வேறு மக்களுடைய கோரிக்கை அது சாலச்சிறந்த பேரா இருக்கும் ஏன்னா மதுரையில கருணாநிதி பேர்ல பேருந்து இருக்கிறா மதுரையில கருணாநிதி பேர்ல ஜல்லிக்கட்டு வளாக இருக்கலாம் பெரியார் பேர்ல பேருந்து நிலையம் இருக்கலாம் ஆனா தேவர் பேர்ல மதுரைக்காக மதுரை மக்களுக்காக சொல்லப்போனா அந்த பகுதியில் வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்காக குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடினாரு வெள்ளக்காரன் கைரேக கேட்டா வைக்காத கட்டவரில் வெட்டி வீசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மதுரை மகாலட்சுமி பஞ்சாலை தொழிலாளருடைய போராட்டம் அடிக்கிறது தலைமை தாங்க

தாமோ சிறையில குடும் சிறையில் இருந்தது தன் உடலையே வருத்தி கொண்டு அழுத்தி கொண்டு இந்த இனத்திற்காக மொழிக்காக மக்களுக்காக நின்றார் அதுவும் தொழிலாளனுக்காக நின்றார் இருந்து வெளியே வராரு வெளியே வந்து மீண்டும் கைது மீண்டும் சிறைப்படுத்தப்படுறாரு சரி வெளியே திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி காலத்துல வெளியே வராரு வெளியே வந்தவர் எந்த தொழிலாளருக்காக போராடியிருக்காக சிறைப்படுத்தப்பட்டாரோ மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல மதுரை டிவிஎஸ் தொழிற்சங்கத்தை உருவாக்கி அதன் தலைவராக இருந்து அங்கேயும் போராட்டத்தை தொடர்றாரு நீ எதுக்காக பேசக்கூடாது தொழிலாளர்களை ஒருங்கிணைக்க கூடாதுன்னு சொல்லி வெள்ளக்காரர் ஜெயில போட்டாரோ அந்த வேலையை தொடர்ச்சியா பண்ணாரு வெள்ளக்காரனை ஏத்துனாரு தொழிலாளர்களை ஒருங்கிணைத்த தொழிற்சங்கத்துறை தலைவராக இருந்தார் கலைஞர் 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 என்று அடையாளப்படுத்த விடுவாங்க பெரியார் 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 என்று அடையாளப்படுத்த விடுவாங்க இதே மதுரையில பெரியார் பெருமை ஒன்று இருக்கு அதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல யாரும் கண்டனம் தெரிவிக்கல இந்த மண்ணிற்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் இந்த கலாச்சாரத்திற்கும் சம்பந்தமே இல்லாத தலைவர்களுடைய பெயர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் வைக்கப்படும் அவருடைய சிலைகள் தமிழ்நாடு முழுமைக்கும் வைக்கப்படும் ஆனா இந்த மண்ணின் விடுதலைக்காக குறிக்கணும் தூத்துக்குடியில ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க சிதம்பரனாருடைய பெயர்ல அந்த ஏர்போர்ட் திறக்கப்பட்டிருக்கு உள்ள கட்டபொம்மனுடைய சிலை இருக்கு தூத்துக்குடி கட்டபொம்மன் மட்டும்தானா என் சுந்தரலிங்கனா இருக்கு இல்லையா என் அழகமுத்து கோன் இல்லையா என் வெள்ளையத்தேவை இல்லையா எத்தனையோ விடுதலை போராளிகள் இதே தூத்துக்குடி மேல இருக்காங்க ஆனா கட்டபொம்மன் உடைய படம் ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு வைக்கப்பட்டிருக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல